வாரிசு அரசியலால் ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் இடையே நடந்த கருத்து மோதலின் காரணமாக பாமக உடையுமா என்ற கேள்விக்கு எதிர்க்கட்சி நிர்வாகிகளும் பாமர மக்களின் பதில்கள்.
பாமக உடையுமான்னு கேட்கிற, எதுக்கு உடையுது? அதெல்லாம் உடையறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்பவும் மகனும் நல்லா சந்தோஷமா அரசியல் நடத்துவாங்க. இது எந்த பிரச்சனையுமே கிடையாது. அவங்க அரசியல் வாரிசு ஓடிக்கிட்டு தான் இருக்கு. எல்லாம் தமிழ்நாட்டுல எல்லா கட்சியிலையும் அரசியல் வாரிசு ஓடிக்கிட்டு தான் இருக்கு. அதனால அன்புமணிக்கு மட்டும் விதிவிலக்கு கிடையாது.
அவர்கள் வாரிசு அரசியல் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனா அவங்களே வாரிசு அரசியல் பண்ணிதான் செய்யறாங்க. இது வந்து அவங்க விளம்பரத்துக்காக இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அரசியல் பண்றாங்க. இது அரசியல் நாடகம், இது வேற ஒண்ணும் இல்ல, அரசியல் சூழ்ச்சியும் பண்றாங்க.
இது வந்து அப்பாவுக்கு மகனுக்குள்ள பிரச்சனை வந்து இது குடும்ப பிரச்சனை மாதிரி தான் பண்றாங்க. இது வந்து ஒரு பாப்புலர் ஆகணும், நம்ம கட்சியை பத்தி எல்லாரும் பேசணும் அப்படின்றக்காண்டி செய்யறாங்க. இது வந்து எப்படின்னா நாளைக்கு வந்து அவங்களாம் குடும்ப ஆட்சி பண்றாங்க அப்படின்னு நம்மளை யாரும் சொல்லிடக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காண்டி இன்னைக்கு இவங்க வாக்குவாதம் பண்ற மாதிரி நடிக்கிறாங்களே தவிர இது ஒன்றும் உண்மை கிடையாது. அவங்க கட்சி பிரச்சனை அவங்களுக்குள்ளே இதை முடிச்சுக்கிடுவாங்க, வேற ஒன்றும் இல்லை.
வணக்கம். திருப்புவனம் யூனியன் வைஸ் சேர்மன். பாட்டாளி மக்கள் கட்சி ஒன்று சேருமா பிளவடையுமான்னு கேட்டிருக்காங்க. அதுல வந்து வளர்ச்சி அடையுமான்றது வந்து அப்பன் மகன் சண்டை. கட்சியிலே அப்பன் மகன் உறவு பெருசா கட்சி பெருசான்றது தெரியல. ஆனா இருந்தாலும் 100க்கு 80% பிளவுபடும்ன்ற எண்ணத்துல நாங்க என்னுடைய கருத்தை சொல்கிறேன்.
நான் பழையனூர், என்னுடைய பெயர் சுப்பிரமணியன், பழையனூர் ஊராட்சி மன்றவுடைய தலைவர். பாட்டாளி மக்கள் கட்சி வீழ்ச்சியாகுமா, பாட்டாளி மக்கள் கட்சி அப்பன் மகனுக்குள்ள ஒன்று சேர வாய்ப்பு இருக்கான்னா டோட்டலா வந்து அதோடைய கட்சி வந்து அப்பன் மகன் குடும்ப ஆட்சின்னு சொல்லக்கூடியவர்கள் இவங்களே குடும்ப ஆட்சி நடத்த கொண்டிருக்கிறவர்கள். தமிழ்நாட்டுக்கு ஒரு எதிரான எதிர்பார்த்தா இருக்கிறவர்களுக்கு ஒரு ஒற்றுமைக்கு ஒரு வழி இல்லை. கருத்து வேறுபாடுகள் மிகப்பெரியதாகிவிட்டது. அப்பனுடைய ஒரு கருத்தும் மகனுடைய ஒரு கருத்தும் ஆகிவிட்டது.
பாமகங்கிறது ஒரு சமூக கட்சி. அது ஒரு சார்ந்த ஒரு இனத்தை சார்ந்த கட்சி. அந்த கட்சி என்னன்னா எதையும் எதிர்பார்த்து பண்ணுறது. பெரிய கட்சிங்க கிட்ட காசு வாங்கிக்கிட்டு தான் அது வந்து கூட்டணியில் நிற்கும். கோடிக்கணக்கான காசு வாங்கிப்பாங்க, வாங்கிட்டு கூட்டணி நிற்பாங்க. அவங்களுக்கு கொள்கை கிள்கைலாம் கிடையாது. அந்த பாமக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கொள்கை, மக்களுடைய அடிப்படைக்கு நல்லது என்ன செஞ்சு கொடுக்கணும், போகணும் வரணுங்கிற எண்ணம்லாம் அவங்களுக்கு கிடையாது. அவங்களுக்கு ஒன்லி அரசியல் பண்ணணும், காசு கிடைக்கிற மாதிரியான அரசியல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற கட்சி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Dhinamullai news tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.